தமுக சார்பில், அது தமிழக வெற்றி கழகம் சார்பில் எங்களை எதிர்க்கிறவங்க ரெண்டாயிரத்தி அறு இருபத்தி ஆறுல அழிஞ்சு போயிடும் அப்படின்னு ஒரு
யார் சொல்றது?
தமிழக வெற்றி கழக பொருளாளர் வெங்கட்.
பொருளா பேர் என்ன?
வெங்கட். வெங்கட்
வெங்கட்டா? இதுவே நீங்க சொல்லிதான் அவர் எங்கிட்டு இருக்காருன்னே எங்களுக்கு தெரியும்.
பார்த்தாலே அடிக்கணும் போல இருந்துச்சு.
பார்த்தாலே எப்பறம் ஒருத்தனை பார்த்தா அடிக்கணும் போல தோணும்.
பாரு பாரு தம்பி,
யார முறைக்கிற?
என்ன நான் சொல்றேன், நீங்க தவெக முதல்ல நின்று முத உங்களுக்கு இருநூத்தி முப்பத்தி நாலு இடமும் நீங்க நிறுத்தணும்.
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
டெபாசிட் வாங்கணும். அதுவே உங்களால் முடியாது. Challenge those people. ரொம்ப நீங்கள் ஏதோ சினிமாவில் அவர் என்னவெல்லாம் பண்ணார்னு எங்கள் தலைவர் சொல்லிட்டார், நான் திருப்பி சொல்லக்கூடாது.
சொல்லு, நீ தான் தைரியமான ஆளத்தை சொல்லு, சொல்றா.
அதெல்லாம் பண்ணி ஆட்டம் போட்டுன்னு இருக்கிற ஒருத்தர் வச்சுக்கிட்டு என்னங்கடா வித்த காட்டுறீங்க?
தம்பி, ஒரு மனுஷன் போய் பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்கில் எல்லாம் பேசக்கூடாது.
சினிமா பாட்டை பாடிக்கிட்டு இருக்கிற ஒருத்தரை போய் பாடநூல் நிறுவனத்துக்கு போட்டா எவ்வளவு அசிங்கம்.
எங்க அப்பா உலகத்துல தோசையை திரி போட்டு பாத்திருக்கேன், இப்ப இட்லியவே திரி போடுறானே.
இது ஒரு அருவருக்கத்தக்க அரசாங்கம் அதனால பண்ணியிருக்கு. அதனால அதை பத்தி we will investigate. Thank.
Ramanathapuram மாவட்டத்தில் உள்ள டாஸ்மாக் ஒன்றில் முதல்வர் ஸ்டாலின் புகைப்படத்தை ஒட்டிய பாஜக பெண் நிர்வாகி ராமநாதபுரம் மாவட்டத்தில் உள்ள அனைத்து டாஸ்மாகிலும் முதல்வர் ஸ்டாலின் புகைப்படத்தை ஒட்டுவேன் என சபதம் எடுத்த வீடியோ இணையத்தில் வெளியாகி வைரலாகி வருகிறது.
என்ன பதில் கிழிச்சு விட்டாரு இவரு? சொல்லுங்க பார்க்கலாம். ஏங்க என்ன வெக்கக்கேடா இருக்குது, நீங்க ஒரு கேள்வின்னு கேக்குறீங்க.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான் அடிச்சான்.
நான் சொல்றதை கேளுங்க. இவ்வளவு நடந்திருக்குல்ல, இதெல்லாம் என்ன சொல்றாரு? தனிப்பட்ட முறையில, தனிப்பட்ட முறைன்னு சொல்றாரு. இதை வருஷம் முறை தாங்க சொல்லிட்டு இருக்காரு.
இந்த மாதிரி நிகழ்ச்சி இதுக்கு முன்னாடி நிறைய நடந்திருக்குது, ஆனா இதுதான் ஃபர்ஸ்ட் டைம்.
இதை கேட்கறதுக்கு நாங்க அமர்ந்துட்டு இருக்கணுமா? இதை தடுத்து நிறுத்துறதுக்கு என்ன பதில் சொல்லு, அதை கேட்கலாம். அதை விட்டுட்டு எப்பொழுது பார்த்தாலும் நாங்கள் குற்றவாளிகளை கைது செய்கிறோம். இது எல்லா ஆட்சியிலும் தான் செய்யறாங்க. இதுக்கு என்ன போய் நீங்க முதலமைச்சர் இருக்க வேண்டியது?
இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனவே நினைச்சிருக்கிறல்ல நீ.
இது எப்படி தடுக்கப்படுவது அதுதான் முக்கியம். அந்த கேள்விக்கு ஏதாவது பதில் சொல்றாரா?
அது தெரியல.
இல்லையே. நாங்க பயந்துகிட்டுலாம் வரலைங்க. எங்களை பேச அனுமதிக்காத காரணத்தினால் நாட்டில் நிலவுகின்ற பிரச்சனையை எடுத்து சொன்னா இந்த அரசாங்கம் காலி ஆயிரும்.
நல்லா இருப்படா போடா, உன்னெல்லாம் ஒண்ணும் பண்ண முடியாது.
அனைத்து கட்சி கூட்டத்திலேயே நாங்க கருத்து சொல்லிட்டோம்ல, இங்க கூட்டி பேசுறதோட நாடாளுமன்றத்தில் பேசு. அங்க எங்க நாடாளுமன்றத்தில் உங்களோட இருந்து இந்தியா கூட்டியில் இருக்கீங்களா, எங்க குரல் கொடுக்கலையே? குரல் கொடுத்தாங்களா?
எந்த பயனும் இல்லை.